வாங்க கம்ப்யூட்டர் ஜிகே கொஷின்ஸ் பார்க்கலாம். கொஷின் நம்பர் 1, கணினியை கண்டுபிடித்தவர் யார்? Answer Charles Babbage. கணினியின் முதல் பெயர் என்ன? Answer Electronic Numerical Integrated and Computer. முதல் நவீன கணினி எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? Answer 1946. Fourth question, கணினி துறையில் மாபெரும் புரட்சி எப்போது ஏற்பட்டது? Answer 1960. Question number 5, கணினி எழுத்தறிவு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? Answer December 2. சிபியுவின் முழு வடிவம் என்ன? Central Processing Unit. Question number 7, ஒரு கிலோபைட் என்பது எத்தனை பைட்டுகளுக்கு சமம்? 1024 பைட்டுகள். எய்த் கொஷின், ஒரு மெகாபைட் என்பது எத்தனை பைட்டுகளுக்கு சமம்? 1024 kilobyte. Question number 9, ஒரு ஜிகாபைட் என்பது எத்தனை பைட்டுகளுக்கு சமம்? 1024 megabyte. Last question, 10th question, கணினி நிரலில் குழந்தைகள் அடிக்கடி பயன்படுத்தப்படும் மொழி எது? Answer logo. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.